அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நான் துவா செஞ்சேன். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும் போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு ஆமீன்னு சொல்லிட்டு, யா அல்லாஹ் இவருக்கு நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமார்களே நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை நம்மளுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும், இல்லை நடந்திருக்கலாம். அண்ட் நம்மளுக்கு நிறைய தேவைகள் இருக்கும் அல்லாஹ்விடத்தில். எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இம்மை மற்றும் மறுமை தேவைகள் நிறைய இருக்கும். ஒரு விஷயம், துவா செய்யும்போது எப்போவுமே இந்த மாதிரி துவா செய்கிறவங்க மீது அல்லாஹ் கோபப்படுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இம்மைக்காக மட்டுமே கேட்பாங்கல்ல, எனக்கு வீடு வேணும், எனக்கு கார் வேணும், அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்பாங்கல்ல, இம்மைக்காக மட்டுமே கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் வந்து அது எல்லாத்தையுமே எப்படி கொடுப்பான்னா, நீ வச்சுக்கோ, நீ கேட்குறல இந்தா நீ வாங்கிக்கோ, ஆனால் மறுமையில் நீ வந்து இருக்கும்போது உன்கிட்ட எந்த ஒரு நல்ல அமல்களுமே இருக்காது, உனக்கு நான் கொடுக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஏன்னா நீ ஒன்றுமே கேட்கல, மறுமையினாடி நீ எதுவுமே கேட்கல அப்படின்னு நல்லா சொல்லுவானா. அப்போது நம்ம எப்போவுமே நம்மளுடைய துவா எப்படி இருக்கணும்னா, இம்மைக்காகவும் இருக்கணும் மறுமைக்காகவும் இருக்கணும். என்னுடைய இம்மை மற்றும் மறுமை வாழ்க்கையை நீ அழகாக்கி கொடுத்துரு அப்படின்னு எப்போவுமே அல்லாஹ் கிட்ட கேளுங்க. ஏன்னா ஒரு மோமினுக்கு இம்மை கூட வந்துட்டு அந்தளவுக்கு இது கிடையாது. ஆனால் மறுமை தான் நம்மளுடைய, அதில் தான் நம்ம வந்து மௌத்தாகாமே வாழ போகிறது நம்ம மறுமை தான். ஸோ அந்த மறுமைக்கு தேவையான விஷயத்தையும் நம்ம அல்லாஹ் கிட்ட கண்டிப்பாக கேட்கணும். அதனால இம்மை மற்றும் மறுமை ரெண்டுக்குமே கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அந்த ரெண்டையுமே நம்மளுக்கு, அப்போது நம்மளுடைய இம்மை மற்றும் மறுமை ரெண்டுமே அழகாக இருக்கும். நம்ம அல்லாஹ் கிட்ட எப்போவுமே கேட்கணும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தஹஜ்ஜத் தொழுகை. இந்த தஹஜ்ஜத் தொழுகை எப்படின்னா, நம்ம என்ன கேட்டாலும் நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு இருக்கணும், நம்முடைய வாழ்க்கை அழகாகணும் அப்படின்னா நம்ம இந்த தஹஜ்ஜத் தொழுகையை கடைபிடிச்சோம் அப்படின்னாவே அல்லாஹ் நம்மளுக்கு எல்லாத்தையுமே கொடுப்பான்.
ஸோ அந்த தஹஜ்ஜத் தொழுகையை தொழுதுட்டு இந்த ஒரு துஆவை ரசூல்லா சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொன்னாங்க. எவர் ஒருவர் தஹஜ்ஜத் தொழுதுட்டு இந்த துஆ ஓதுறாங்களோ அவங்களுக்கு அவங்க கேட்டது அல்லாஹ் தாலா கொடுக்காம இருக்கிறதே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ அப்படிப்பட்ட துஆ என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் வல்ஹம்துலில்லாஹி சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ். இது நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன். என்னுடைய அர்த்தம் என்னென்னா, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் யாரும் இல்லை, ஆட்சியும் அவனுக்குரியது, புகழும் அவனுக்குரியது, அவன் அனைத்து பொருள்களின் மீதும் ஆற்றல் உள்ளவன், அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும், அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அவன் தூயவன், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அவன் மிக பெரியவன், நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையிலிருந்து விடுபடுவதும் அவனை கொண்டே இருக்கிறது. ஸோ என்னுடைய அர்த்தத்தை பார்த்தாவே நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும். அல்லாஹ்வை புகழ்ந்து அவனை நம்ம அழைச்சிருப்போம். அப்போது அல்லாஹ் வந்துட்டு தஹஜத் நேரத்தில் கடைசி வானத்துக்கு வந்துடுறானா, வந்துட்டு என்கிட்ட வந்து, அதாவது நம்மளுக்கு முதல் வானம். ஸோ வந்து அல்லாஹ்க்கு வந்து இது கடைசி வானத்தில் வந்துட்டு அல்லாஹ் வந்து இந்த இடத்துல யார் என்கிட்ட கேட்குறா அவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கேன். இந்த விஷயம் இப்போ வந்து இந்த ஒரு நேரத்தில் இப்படி ஒரு எல்லோரும் நல்லா தூங்கிட்டு இருப்போம்ல அந்த நேரத்தில். ஸோ அந்த நேரத்தில் தன்னோட மனைவி மக்களோட அரவணைப்பை விட்டுட்டு, தூக்கத்தோட இதை விட்டுட்டு என்கிட்ட வந்து கேட்கக்கூடிய ஒரு அடியானுக்கு அவனுக்கு என்ன வேணும், மலக்கு மால்ட்ட அல்லாஹ் கேட்பானா, அவனுக்கு என்ன வேணும், எதுக்கு இந்த மாதிரி தூக்கத்தை விட்டுட்டு என்னை வந்து இந்த நேரத்தில் என்னை அழைக்கிறான், அவனுக்கு என்ன வேணுமோ அதை நான் கொடுக்குறேன், அவனுக்கு என்ன கேட்டாலும் சரி இந்த உலகத்தில் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லுவானா. சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம் இது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம அல்லாஹ்வை நோக்கி ஓட ஆரம்பிக்கணும். நிஜமாவே அந்த நேரத்தில் தொழுகக்கூடிய ஒரு தொழுகைங்கிறது ஒரு ரொம்ப ஒரு அமைதியான ஒரு மனநிலைமையில் ஒரு ரொம்பவும் மனதுக்கு வந்து ஒரு ஆறுதல் தரக்கூடிய ஒரு இதாக இருக்கும். அந்த டைமில் தொழுகக்கூடிய தொழுகை ஒரு யாருமே எத்தனை பேராலுமே கொடுக்க முடியாத ஒரு பவர், ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய துவாக்கள் கபுலாகக்கூடியதை நம்ம கண் கூட பார்க்கலாம். அதனால் தஹஜ்ஜத் தொழுகிறதுல ஆர்வம் காட்டுங்க இன்ஷா அல்லாஹ். தஹஜ்ஜத் தொழுது உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஹலாலான ஹாஜத்துக்களை நம்ம இறைவன்கிட்ட முன் வைங்க. இறைவன்கிட்ட முன் வைக்க வைக்க நம்முடைய துவாக்கள் நிச்சயம் கபுலாகும். அது நம்ம கண் கூட பார்க்கலாம்.
ஏன்னா நம்மளுடைய கையை வெறும் கையை அனுப்பவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நித்திய ஜீவன் நிலைநாட்டுபவன் நம்மளுடைய இறைவன் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அவன்கிட்ட கேட்குறதுல ஒருபோதும் தயக்கம் காட்டாதீங்க. ஒருபோதும் அப்போ கேட்டுக்கலாம் இப்போ கேட்டுக்கலாம் அப்படின்னு தாமதப்படுத்தாதீங்க. உடனே இறைவனை நோக்கி ஓடுங்க. அவன்கிட்ட மட்டுமே கேளுங்க. அவன்கிட்ட மட்டுமே கேட்டுட்டு இருங்க. இன்ஷா அல்லாஹ் அப்படி அவன்கிட்ட மட்டுமே கேட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவன்கிட்ட மட்டுமே கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவான். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு தஹஜ்ஜத் எந்திரிங்க, இந்த துஆ ஓதி இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கேளுங்க. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துஆ செய்தவளாக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.